ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் VETREE CAREER CONNECTலேருந்து கல்யாண்குமார் பேசுகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா engineering colleges, medical colleges, agriculture colleges, paramedical colleges, இந்த மாதிரியான காலேஜ் டீட்டெயில்ஸ், கவுன்சிலிங் அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் கட் ஆஃப் மார்க் பற்றின விவரங்கள், ஃபீ ஸ்ட்ரக்சர்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியா? பட் நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உதவி செய்யும் விதமாக நிறைய வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதற்காக வந்து ஒரு பெரிய டீமோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் நம்ம இறங்க போகிறோம். ஸோ இதன் மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு Maths, Physics, Chemistry இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வேர்ட் மராத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி மூலமாக பண்ண போகிறோம். இதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் வந்திருக்கும் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ குவார்டர்லின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டில் கிட்டத்தட்ட இருபத்தாறு கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கு. சரியா? இதே மாதிரி ஃபர்ஸ்ட் மிட்டம், செகண்ட் மிட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்ட்ரிக்ட்டில் கொஸ்டின் வந்துருக்கு பார்த்தீங்களா. இதில் ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக எடுத்து அதோடைய ஒன் வேர்ட்ஸ் வந்து நம்ம அனலைசிஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் சொல்லி two mark, three mark, five mark எந்தெந்த சாப்டரில் எப்படி கேட்டிருக்காங்க, எத்தனை தடவை கேட்டிருக்காங்க, எந்த கொஸ்டின்ஸ்லாம் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இது போக பயாலஜி அண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம். சரிங்களா? இதை தாண்டி வந்து Physics அண்ட் Chemistry இருக்கக்கூடிய ப்ராப்ளமேட்டிக் சம்ஸை வந்து நம்ம சேனல் நடத்த போகிறோம். முக்கியமாக எந்தெந்த கேள்விகள்லாம் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது போக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளான்ஸ், இந்த மாதிரியான பல விஷயங்களை நம்ம சேனலில் பண்ண போகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஓ நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி நிறைய மாணவர்களை வெற்றிகரமான மாணவர்களாக மாற்ற போகிறோம். அதற்குண்டான முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? முக்கியமான நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ், பிடிஎஃப் ஃபைல்ஸ் எல்லாமே அதில் தான் கொடுப்போம். நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது வில்லேஜுக்கும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.